அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில பொறுப்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள்.
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவின் வணக்கம். குமரி மண்ணில் பிறந்திருக்கிறேன் என்பதே மிக்க மகிழ்ச்சி, மிக்க பெருமை. ஆனால் இதே பெருமையும் மகிழ்ச்சியும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கும் வருமா என்றால் அது எனக்கு தெரியவில்லை. ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு முப்பதாயிரம் பேர் இருபது கோடி மக்களை அடிமைப்படுத்த முடியுமா? படுத்திருக்காங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி, கிழக்கிந்தியா கம்பெனி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்த மக்கள் இருபது கோடி பேரை அடிமைப்படுத்தி பல நூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறாங்க. எப்படி அது சாத்தியமாகிறது? வெறும் முப்பதினாயிரம் பேர் இருபது கோடி மக்களை அடிமைப்படுத்த முடியுமா என்றால் நாம் அடிமையாக வாழ்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று தானே அர்த்தம். அவர்களாக நம்மளை அடிமைப்படுத்தவில்லை, ஆனால் நாம் எல்லோரும் அடிமையாகுவதற்காகவே பிறந்தவர்கள் மாதிரி தயாராக இருக்கிறோம் என்றால் நாம் அடிமையாக வாழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. அதுதான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய நிலப்பரப்பில் திருவள்ளுவர்
பறை அடிக்க வேணாம், பின்னாடி பறை அடிக்க வேணாம் தம்பி, பறை அடிக்க வேணாம்ப்பா, பின்னாடி பறை அடிக்காதீங்க.
இந்திய நிலப்பரப்பில் திருவள்ளுவர் அவர்கள் கிழக்கு கடற்கரை சாலை ஓரத்தில் இருக்கும் ஒரு கிராமத்தில் பிறந்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த பகுதியை எடுத்துக்கொண்டோம் என்றால் சேர தமிழர்கள் வாழ்ந்து ஆட்சி செய்த கடற்கரை பூமிதான் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டமும் தமிழ்நாடும். ஏன் நம்மளுடைய கடற்பரப்புக்கு பே ஆஃப் பெங்கால், வங்காள வரிகுடா, அரேபியன் கடற்கரை என்று பெயர் வைக்கணும்? ஏன் குமரிக்கடல் என்று வைத்தால் நாம் அனைவரும் செத்து போய் விடுவோமா? ஏன்னா நம்ம கேட்க மாட்டோமே. நாம் அதிகமாக வாழ்கின்ற இந்த கடற்பரப்பில் ஏன் நம்மளுடைய கடல் குமரி கடல் என்று பெயர் வைக்கவில்லை? ஏன் ஒரு வங்காள வரிகுடா, ஏன் ஒரு அரேபிய கடல்? அந்த சைட்ல அவன் ஹிமாலயாஸ் தானே வச்சிருக்கிறான், அவன் ஒண்ணு வேற பேர் வைக்கலையே. அந்த நிலப்பரப்பின் பகுதியின் பெயர் கொண்ட ஒரு நிலத்தை, கடலை ஏன் நம்மளுக்கு நமது பெயரில் அவன் வைக்கவில்லை என்றால் நாம அடிமையாகிறதுக்கு தயாராகிவிட்டோம் என்று அவன் அன்னைக்கே உணர்ந்து விட்டான்.
இப்படியாக நம்மளுடைய வளங்கள், நம்மளுடைய பூமி, நம்மளுடைய மக்களின் வளங்கள், வேலைகள் எல்லாமே சுரண்டப்பட்டு இன்னொருவருக்காக அது வியாபாரமாக மாற்றப்பட்டிருக்கிறது என்றால் அது நம்மளுடைய அடிமையான ஒரு தனத்தை தான் காமிக்கிறது. ஜாதியாக, மதமாக, இனமாக, வர்க்கமாக பிரிந்து இப்போது ஒரு படிநிலைக்கு மேல கட்சியாகவும் பிரிந்து கிடக்கிறான் தமிழன். இன்னைக்கு ஒருத்தரை ரோட்ல போய் பார்த்தோம் என்றால் அவர் ஒரு கிறிஸ்தவர், அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர் என்று பாகுபாடு பிரித்துதான் தமிழனை அடையாளப்படுத்துகிறானே தவிர அவன் ஒரு தமிழ் மொழி பேசும் தமிழன் என்று இன அடையாளம் கொள்ள மறுக்கிறான். ஏன் தமிழன் மொழியால் அடையாளப்படுத்தினா உனக்கு சிறுமையா? ஏனென்றால் மொழியால் நாம் இணைந்தோம் என்றால் நம்மை ஆளும் இந்த திராவிட ஆட்சியாளர்களின் வலு கம்மியாகுங்கிறதுக்காக அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான். ஆனால் நாம் மறுபடியும் மறுபடியும் அடிமையாகுவதற்காகவே தயாரிக்கப்படுகிற மாதிரி தயாராகிறோம். கல்வி பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போயாச்சு, மாநிலத்தில் இருக்க வேண்டியதை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போயாச்சு. என்ன கொடுக்கிறான் மகளிருக்கு? மகளிர் சுய உதவி குழுக்கள் என்ற பெயரில் நிர்வாக சீர்கேடுகளை கொண்டு வந்து மன உளைச்சலுக்கு பெண்களை ஆளாக்கி குடும்பத்தில் வன்முறையை தூண்டுகிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். மாறாக அவர்களுக்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்து கொண்டோம் என்றால் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு கொண்ட தென்னை தோப்புகள் இருக்கிறது, இருபத்தி நாலாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு கொண்ட மாஞ்சோலைகள் இருக்கிறது, பதினாறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு கொண்ட வயல்வெளிகள் இருக்கிறது, கடல் வளம் இருக்கிறது. இவை அனைத்தையும் கூடிய ஒன்னால் ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை உண்டு பண்ண முடியாதா? உண்டு பண்ண மாட்டான். என்றைக்குமே நம்மளை ஒரு கடனாளியாகவும் குடிநோயாளியாகவும் வைப்பதுதான் இந்த திராவிடம். அதைத்தான் அவன் திரும்ப திரும்ப நமக்குள்ளேயே புகுத்திக்கிட்டு இருக்கான். நீ ஒரு அடிமை, நீ ஒரு அடிமை, என்னைக்குமே உனது குரல் வலுக்காது என்று அவன் நம்மளை நம்புறான். நாமளும் அதை நம்பிக்கிட்டே இருக்கிறோம். என்றைக்கு இந்த நிலை மாறி மொழியால் நாம் இணைந்து தமிழ் இனமாக நாம் ஒன்று கூடுவோமோ அன்றைக்குத்தான் நம்மளுடைய இந்த விடுதலை சாத்தியம். தெற்கல்லையில போராடினாங்களே நம்மளுடைய வீரர்கள், மார்ஷல் நேசமணியாக இருக்கட்டும், அப்துல் ரசாக்காக இருக்கட்டும், சாம் நத்தானியேலாக இருக்கட்டும், டி டி டானியேலாக இருக்கட்டும், தாணுலிங்க நாடாராக இருக்கட்டும், யாருமே ஒரே மதத்தினவரோ ஒரே ஜாதியினவரோ இல்லையே. அவர்களை எல்லோரையும் ஒன்றிணைத்தது மொழி, தமிழ் மொழி மட்டும் தானே. இல்லாவிட்டால் இன்று தெற்கல்லை நம்மளோடு இருந்திருக்குமா? ஏன் இந்த வரலாறு நமக்கு புரியல? ஏன் நம்ம தமிழனாய் நம்மளால இனமாக ஒன்றிணைய முடியல? ஏன்னா நாம் நம்மளுடைய உரிமைகளை அவன் தருகிற சலுகைகளுக்காக அடகு வைக்கிறோம். அவன் இலவச பஸ் தருவான், தமிழன் தமிழ் புதல்வன்கிற ஆயிரம் ரூபாய் படி தருவான், ஐயாயிரம் ரூபாய் பெண்களுக்கு பஞ்சப்படி தருவான்.
இவ்வாறாக பல சலுகைகளை தந்து நம்மளுடைய உரிமைகளை அவனுக்கு காலடியில் நாம் அடமானம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் நாம் என்றைக்குமே இந்த தமிழன் அடிமையாகவே இருக்கிறான். அவன் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். மதம் என்கிறோம், மொழி என்கிறோம், இயற்கை என்கிறோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறான் என்று இந்து மறை சொல்லுகிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருந்தால் ஏன் இந்த மலையை உடைக்கும் போது முருக பக்தர்கள் எல்லாருக்கும் கோபம் வரல? இந்த மலைகளை உடைக்கும் போது ஏன் முருக பக்தர்களுக்கு கோபம் வரல? குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருந்தால் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைகளை உடைக்கும் போது எல்லா இந்துக்களுக்கும் கோபம் வந்திருக்கணுமே. கல்வாரி மலைதானே கிறிஸ்தவர்களுக்கு புனித மதம், புனித மலை. ஏன் உங்களுக்கு நம்மளுடைய மலைகளை உடைக்கும் போது கோபம் வரல? ஏன்னா நீங்க இந்த மலை வளத்தை வெறும் பில்டிங் மெட்டீரியலாகத்தான் பார்க்கிறீர்களே தவிர அது ஒரு இயற்கையின் வளமாக நீங்கள் பார்க்கவில்லை. யோசித்து ஒருவருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் இயற்கை மேல் எவ்வளவு உணர்வாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்து தங்களுடைய வாழ்வியலையும் மெய்யியலையும் பாதுகாத்துக் கொண்டோம் என்றால் இந்த நாடும் இந்த இயற்கை வளங்களும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் என்று நாம் நம்புவோம். வாழ்வியலையும் இயற்கையையும் மெய்யியலையும் குழப்பாமல் எது நம்மளுடைய அரசியல், அரசியல் என்பது என்ன, அது எதற்கானது என்பதை ஆணித்தரமாக நாம் புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். சில சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதே தமிழ்நாட்டில் இதே தமிழ்நாட்டில் நம்மளுடைய கல்லூரிகளில் ஸ்கூல்லையும் பயின்ற மாணவர்களுக்கு அத்லீட் மீட்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்துட்டாங்க. கல்வித்துறையும் விளையாட்டுத்துறையிலையும் போய் கேட்டோம்னா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப சிம்பிளா நோட்டிபிகேஷன் அனுப்புறதுக்கு மறந்துட்டாங்களாம். உங்களுக்கு இதை கூட நிர்வகிக்க தெரியாத உங்களுக்கு எதுக்கு செஸ் ஒலிம்பியாடும் எஃப் ஆர் கார் ரேஸும்? இந்த அளவுக்கு உங்களால நிர்வாகம் தவறிய உங்களுக்கு எதுக்கு எஃப் போர் ரேஸும் செஸ் ஒலிம்பியாடும்? யோசிச்சு பாருங்க. நாம் என்றைக்குமே நம்மளுடைய இந்த சலுகைகளுக்காக நம்மளுடைய உரிமைகளை இவர்கள் காலில் அடமானம் வைத்தோம் என்றால் என்றைக்கும் நாம் இவர்களுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் மொழியால் இணைந்து நம்மளுடைய இனம் காக்க, வளம் காக்க, மண் காக்க, மானம் காக்க என்று வெகுண்டெழுவோமோ நம்மளுடைய விடுதலை சாத்தியமே. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யா அவர்கள்.